Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சார் நேத்து
வள்ளுவன் நேயர்களுக்கும் ராபின்சன் நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். நாம் பீகாரை பற்றி பேசுவோம், பீகாரை தொடர்ந்து தமிழகத்தை பற்றி பேசுவோம்.
ஓகே
வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமைகளை பற்றி எல்லாம் எடுத்துரைப்பதற்கு முன்னதாக வள்ளுவன் தொலைக்காட்சிக்கும் ராபின்சனுக்கும் நன்றிகள்.
ம்
காரணம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் ஒரு புதிய அலையை உண்டுவா உருவாக்கி இருக்கக்கூடிய நிலையில் பீகார் தேர்தல் நடந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சுட்டி காண்பிக்க முடியும்.
ஓகே ஓகே சார். சார் நேத்து பிரதமர் மோடி அவர்கள் பேசும் பொழுது பீகார் தேர்தல் வந்து தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் வெஸ்ட் பெங்காலிலும் வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா சார்?
கண்டிப்பா நூற்றுக்கு நூறு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், இன்று பல தொலைக்காட்சிகள், பல ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம், தமிழ் பத்திரிகைகளும் வந்திருக்கு.
ம்
நான் பார்த்தேன் இன்னைக்கு காத்தால் ரெண்டு மூணு பத்திரிகை பார்த்தேன்.
ம்
அதில் எல்லாத்திலுமே லாலு பிரசாத் யாதவுடைய குடும்பம் புலம் பெயர்கிறது பாட்னாவிலிருந்து டெல்லிக்கு.
ம்
ஒன்பது குழந்தைகள் லாலு பிரசாத் யாதவுக்கு, ஒன்பது பேருக்கும் நல்ல ஹை எஜுகேஷன், சமூக நீதி வாழ்ந்தவர்.
ஓகே.
இன்று அவர் குடும்பம் சிதைந்து விட்டது.
ம்
ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ் என்று பிரதமர் அவர்களை வர்ணித்து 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 இருபது வருடங்களாக சப இது அரசாங்கத்தில் இல்லாததினால் பெரிய தோற்றம். அந்த மாதிரியான நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் வருவதற்கான ஏற்பாடுகளை பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, நட்டா போன்றவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள்.
ம் ஓகே.
காரணம் என்ன என்று கேட்டால், எப்படி தமிழகத்தில் போதைப்பொருள், கள்ளச்சாராயம், ஊழல் மற்றும் நீட்டுக்கு அதை பண்ற அதை பண்றேன்னாங்க, பெட்ரோல் விலையை குறைக்காது இருந்தது, ஏமாற்று வேலைகளை எல்லாம் செய்தது திமுக அரசு என்பதை நரேந்திர மோடி நன்றாக உணர்ந்திருப்பார். எது இருப்பினும் திமுக போன்ற ஆழ்ந்த வேரூன்றிய கட்சிகள், அதிமுக, திமுக தமிழகத்தில் வேரூன்றிய கட்சிகள், அதை மறுக்க முடியாது.
ம்
ஆனாலும் அதை உலுக்கி பார்க்கிறேன், உக்காடுக்கே பேங் துங்கா என்று ராஜ்யசபா லோக்சபா எல்லாம் கூட சொன்னாரு நிறைய இவர் நம்ம அமித்ஷா.
ம்
அதைத்தான் பீகார் சட்டமன்ற தேர்தலில் கூட பிரதிபலித்திருக்கிறார். வெற்றி விழாவில் பேசி நரேந்திர மோடி கூட தமிழகத்தை ஒரு கை பார்ப்போம் என்று தான் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக பார்ப்பாங்க, நிச்சயம் ஒரு ஒரு உருக்கு பார்ப்பாங்க. ஏன் என்றால் ராபின்சன், இங்க வச்சுக்கணும், ஒடிசாங்கிற இடத்துல நவீன் பட்நாயக்கை தூக்கி அடிச்சாங்க.
ஓகே. ம் ம்
மகாராஷ்டிரால சரத்பவார் தூக்கி அடிச்சாங்க. இப்ப பாருங்க, பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் இனி தலை தூக்க முடியாத அடிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு எழுபது இருந்து எங்க இருபத்தி நாலு வந்துட்டாங்க பாருங்க. அப்ப சென்ற முறையெல்லாம் இந்திரா காந்தி, நரேந்திர மோடி, சாரி இந்திரா காந்தி, வாஜ்பாய், மன்மோகன் சிங் தான் இருந்தாங்க. அதை சமாளித்தார் மு கருணாநிதி அவர்கள்.
ம்.
இப்போ நரேந்திர மோடியின் சூறாவளியை சமாளிக்க முடியாது, சமாளிக்க முடியாது, எதிர்நோக்க முடியாது. காரணம், ராகுல் காந்தி என்ற எதிர்கட்சி தலைவரை வைத்துக் கொண்டு ஒட்டு வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த எதிர்கட்சி இது ஸ்ட்ராங்கா இல்லை நார்த் இந்தியால.
ஓகே.
ஐயா கருணாநிதி போது நல்ல ஸ்ட்ராங் எதிர்கட்சி இருந்தது.
ம்.
இப்போ எது எந்த ஆங்கிலத்தை சொல்வார்கள் குளூ என்று, எதிர்கட்சிகளுக்கு பசையாக இருப்பது காங்கிரஸ் தான்.
ம்.
காங்கிரஸ் போன அப்புறம் இங்க மாநில கட்சிகள்லாம் போயிடுச்சு. இப்ப தமிழகத்தில் திமுகவை நம்பி இருக்கிறது காங்கிரஸ், அதிமுகவை நம்பி இருக்கிறது பாஜக.
ம்.
இரண்டு அகில இந்திய கட்சிகளும் ஒரு மாநில கட்சிக்கு பின்னாடியிலே பண்றாங்க. அப்படி
ஓகே.
கேட்ட கேள்விக்கு இறுதியான பதில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் கண்டிப்பாக திமுக அரசு தோற்கடிக்கப்படும், படுக்கடிக்கப்பட வேண்டும் என்று அமித்ஷா நினைக்கிறார், செய்து காண்பிப்பார்கள் என்பதுதான் என்னுடைய ஆழ்ந்தமான கருத்து.
ஓகே. Okay sir. ஆனா அது வந்து பீகார், இது வந்து ஹரியானா, இது தமிழ்நாடு இல்லை சார். தமிழ்நாட்டில் அது நடக்குமா?
தமிழ்நாடு பெரிய கொம்பன் தமிழ்நாடு, வாக்காளர் அதே வாக்காளர் தானே. என்னங்க சமூக நீதி சமூக நீதினு ஏமாத்திட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் முதற்கொண்டு சமூக நீதிங்கிறாங்க.
ம். ம்.
என்னங்க சமூக நீதி?
ஓகே.
அந்த தலித் வாக்குகள் எல்லாம் இப்ப உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் பார்த்தீங்கன்னா தலித்துக்கெல்லாம் பாஜக பக்கம் வந்துட்டாங்க. எல்லா கட்சியும் முஸ்லீம்களும் பாஜக பக்கம் வந்தாச்சு.
ம். Okay.
Because of triple தலாக், அவர் சப்கா சாத் சப்கா விகாஸ்ங்க. இப்போ பீகார்ல வந்து பாஜகவும் ஜேடியு நிதிஷ்குமாரும் வெற்றி பெற்றதற்கு முதல் காரணமாக நான் சொல்லுவேன், முஸ்லிம் வாக்காளர்கள் பிரிந்து விட்டார்கள், பிளக்கப்பட்டு விட்டார்கள், ஸ்பிளிட் ஆயிடுச்சு.
ம்.
காங்கிரசுக்கும் ஆர்ஜேடிக்கும் போயிருந்த முஸ்லிம் வாக்குகள் சீமாஞ்சல் என்ற பிரதேசத்தில் நாற்பது பர்சன்ட் முஸ்லீம் இருக்காங்க.
ஓகே.
ஏழு பேர் பிஜேபி வந்திருக்காங்க.
ம்.
தமிழகத்திலும் அந்த மாதிரி நிலைமை வரும்.
ஓகே. அங்க வந்து ஒரு அணி வந்து இஸ்லாமிய வாக்காளர்கள், அதாவது சிறுபான்மை வாக்காளர்களை வந்து பிரிச்சாங்க. இங்க யாரு அந்த வாக்குகளை பிரிக்க போறாங்க? திமுகவுக்கு ஒன்னா போய் நிக்கிற வாக்குகளை யார் பிரிக்க போறா?
குடும்பத்தை ஒரு சண்டை வந்ததுனாலே போதுங்க, உங்களுக்கு கட்சி ஆட்சியை பத்தி ஒண்ணு, அது ஜாதியை பத்தி வராதுங்க.
ம்.
இப்போ லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தை அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி யாதவர்களே லாலுக்கு போடவே இல்லைன்னு இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் இந்துஸ்தான் டைம்ஸில் ரிசர்ச் பண்ணி எழுதியிருக்காங்க.
ம்.
ஒன்னே ஒண்ணு, வள்ளுவன் வாக்காளர்களுக்கு ராபின்சன் ராஜகோபாலன் பேசுவதன் மூலமாக நான் படிக்கிறேன் எட்டு ஒன்பது தினசரி பத்திரிகைகள், பிரதிதினம் நான் வந்து ஒரு அஞ்சாறு அரசியல் தலைவர்களை சந்திக்கிறேன், தொலைக்காட்சி விவாதங்களில் கண்டு கலந்து கொள்ளுகிறேன், ஆங்கில தொலைக்காட்சி டைம்ஸ் now, republic, NDTV போன்ற தொலைக்காட்சிகள் நான் பங்கேற்கக்கூடிய நிலைமையில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சாலிடா வச்சுண்டு வள்ளுவன் நேயர்களுக்கு சுருக்கமாக நான் சொல்லுகிறேன், லட்டு மாதிரி சொல்லுகிறேன்.
ம். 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 ம்.
ஒன்றே ஒன்று, யாதவ வாக்காளர்கள் கூட லாலு யாதவுக்கு போடவே இல்லை.
ம். ஓகே.
அவ்வளவு பெரிய மாறுதல் வந்திருக்கிறது பீகாரில். காரணம் என்ன என்று கேட்டால் ராபின்சன், நிதிஷ்குமாருக்கு இருந்த நல்ல பெயர், அவர் வந்து டோட் கோட்டு மாத்திப்பாரு, பல்ட்டு ராம்னா பல்ட்டி அடிப்பாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதை நிரூபிக்கவில்லையே.
ம்.
அதாவது அவர் வந்து பெண்களுக்கு வாக்குகளுக்கு அதிகமாக செய்திருக்கிறார், அதுதான் திருப்பம். அந்த மாதிரி தமிழ்நாட்டை நான் பார்க்கல.
ம்.
பிஜேபியோட அட்டாக் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை பிடிச்சிடுறாங்க, ஜாதி பிடிக்கிறது கிடையாது.
ஓகே சார், இது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலேயே சொல்லியிருக்காரு, you people have never ever rule over Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது நடக்குமா சார்? ராகுல் காந்தியோட சவாலை முறியடிப்பாங்களா பாஜக?
ராகுல் காந்தி இல்லாத போது ராகுல் காந்தி சவாலுக்கு என்ன இருக்கு ராபின்சன்? வட இந்தியாவில காங்கிரஸ் செத்து போச்சுங்களே ராபின்சன்.
ம். சார், ஆனா இது தென்னிந்தியா சார், தமிழ்நாடு சார்.
அதுல தமிழ்நாடுன்னு பெரிய கொம்பன்னு தமிழ்நாடுன்னு இப்படி இப்படி வச்சு கொம்பு ஊதி விட்டுருவாங்க தம்பி.
ம்.
கேரளா எல்லாம் சொன்னாங்கல்ல, இன்னும் தமிழ்நாடு என்ன பெருசு, தமிழ் என்ன what is it Tamil Nadu சொல்லுங்க பாப்போம். அங்கேயும் வாக்காளர்கள் தானே இருக்காங்க.
இல்ல, இங்க இது வரைக்கும் ஒரு முறை கூட பாஜக ஆட்சியில் இருந்ததில்லை.
வாண்டே வேண்டாம், வாண்டே பாண்டிச்சேரியில இருக்குல்ல,
ம்.
அண்டை மாநிலமான கர்நாடகால இருக்குல்ல, ஒன்று உங்க பாட்சியில் அவங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
ம். ஓகே.
இப்ப அதிமுக இன்று எவ்வளவு கேவலமான நிலையில் இருக்கிறதோ அதை விட கேவலமான நிலை திமுக போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு.
ம்.
அதைத்தான் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் கோடி காண்பிக்கிறார்கள். இன்னும் தமிழ்நாடு பெருசு இது ஆனானப்பட்ட ஸ்ரீநகரே த்ரீ செவன்டி எடுத்துட்டாங்க.
ஓகே.
தமிழ்நாடு என்னங்க ஊதி விட்டுருவாங்க தம்பி. அரசியலை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் எல்லாம் அவங்க வந்து கேன்வஸ் பண்ணாரு வட இந்தியால, என்ன ஆச்சு?
ஓகே. ம்.
ஒண்ணு
ம்.
ஒண்ணுமே ஆகலையே.
ஓகே சார், அதுதான் சார் நயினார் நாகேந்திரன் வந்து குறிப்பிட்டு தெளிவா சொன்னாரு, பீகாருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் போனதுனாலதான் ஆர்ஜேடி இவ்வளவு தோல்வி வந்து அடைஞ்சாங்க அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அப்படி இல்லாம
நயினார் நாகேந்திரன் கருத்து அவருக்கு மரியாதை தருகிறேன். அவர் ஒரு அரசியல்வாதி, நீண்ட நாட்களாக எம்எல்ஏவா இருந்திருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதா அரசில் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் வேண்டப்பட்டவர். அதை விட்டுருங்க.
ஓகே.
நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு பாருங்க ராபின்சன், நயினார் நாகேந்திரன் சொன்னதற்கு கூடுதலாகவோ அல்லது அதை குறைத்தோ நான் சொல்லலை. வட இந்தியாவில பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் தோல்வி விட்டுறதற்கு காரணம் உதயநிதியினுடைய உளறல் தான்.
ம்.
ஹிந்துத்வா என்று சொல்லக்கூடிய சனாதனத்தை கொசு என்றெல்லாம் சொன்னார்.
ம்.
வழிச்சின்னு படிச்சுங்க காங்கிரஸுக்கு. அதை செய்தது திமுகவில், திமுக செய்தது பச்சை துரோகம் காங்கிரஸுக்கு.
ஓகே.
அதே மாதிரி இப்ப தமிழ்நாடு அசம்பிளில நாங்கள்லாம் ஒரு ஹிந்திக்கு ரெசல்யூஷன் கொண்டு போறோம், பதாகைகளில் எல்லாம் ஹிந்தி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதை வந்து தினகரன் பத்திரிகைகள் வெளியிட்டாங்க. அதை வச்சு ஹிந்தி பத்திரிகையில போட்டாங்க, இங்கிலீஷ் பத்திரிகையில போட்டாங்க. பீகார்ல தோற்றதுக்கு காரணம் அதுதான். தேஜஸ்வி யாதவ் கனிமொழிக்கு போன் பண்ணி சொல்லியிருக்காரு, தயவு செய்து நீங்க இங்க வராதீங்க, வந்தீங்கன்னா எங்களுக்கு அவுட்டுன்னுட்டு. நான் ஆட்டோமேட்டிக்கா சொல்றேன் உங்களுக்கு நான்.
ம். ஓகே.
ஆக மொத்தம் இந்த கும்மிடி பூண்டி, அண்ணாமலை சொல்றாரு பாருங்க, கும்மிடி பூண்டி தாண்டிட்டு இந்த இந்த கடப்பா இந்த கடப்பான்னு அங்க ஊருக்கு அந்த அதை தாண்டினீங்கன்னா ஒரு திமுகவுக்கு ஒரு எவரும் கேட்கறது கிடையாதுங்க.
கடப்பா தான், கடப்பா. ஓகே.
பத்து வருஷமா இருக்காங்களே தமிழ்நாட்டுக்கு எம்பிக்கள்லாம். ராபின்சன் தமிழ்நாட்டுக்கு செய்த நல்லது என்ன செய்யிருக்காங்க ஒண்ணு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அந்த எம்பிக்கள் பச்சை துரோகம் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு அவங்க எல்லாம். அதை தான் வெளிப்படுத்துகிறார் நரேந்திர மோடி.
ம்.
பொதுமக்கள் இப்ப ஒண்ணுங்க, நம்ம எங்கேயோ வேற சப்ஜெக்டுக்கு நான் போனா கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் கடந்த பத்து வருடங்களாக முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது வந்துட்டு இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு அவன் ஒண்ணு சொல்ல சொன்ன பாருங்க, சொல்லு சொல்லுங்க பாருங்க. துரோகம் செஞ்சு இப்போ ராகுல் காந்தி ஓட்டு சோரின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தை முடக்குகிறாரே. தமிழகத்தில் திருநெல்வேலியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, திருவள்ளூரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த செந்தில் என்பவர், விஷ்ணு பிரசாத் என்பவர், திருநாவுக்கரசு என்பவர், ஏன் டி ஆர் பாலு என்பவர், இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க?
ம்.
தமிழ்நாட்டுக்கு துரோகம் துரோகம் துரோகம், பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டு எம் நம்ம ஸ்டாலின் சொல்றாரு. அதை அவங்களாம் ஏன் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கவில்லை? காங்கிரஸ் ஓட்டு சோரின்னு சொன்னா முப்பத்தி ஒன்பது இடத்து திமுக ஜெயிச்சது ஓட்டு சோரியாங்க.
ம்.
யாருடைய ஓட்டு சோரி பண்ணாங்க அவங்க?
ஓகே.
ஆக மொத்தம் வட இந்தியாவில் திமுக என்றாலே பிரிவினை கட்சி, ஹிந்தி விரோத கட்சி, ஹிந்து விரோத கட்சி என்று தான் இருக்கிறதே தவிர அதையெல்லாம் முறியடிப்பார்கள்.
ம்.
இந்த வாட்டியில் என்ன முப்பத்தி முப்பத்தி ஒண்ணுல திராவிடம் இல்லாத அரசாங்கம் வருவது தமிழ்நாட்டில் என்பதுதான் பாஜகவோட திட்டம்.
அப்ப இந்த வாட்டி வரும்.
இந்த வாட்டி வந்ததுன்னா கூட அதிமுக வந்துட்டு திமுக போயிடும்.
ஓகே.
இந்த இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஏதாவது ஒரு திராவிட கட்சி மங்கும், திமுகவா அதிமுகவா தெரியாது. ஏன்னா பெரிய தலைவர்கள்லாம் இல்லைங்களே.
ஓகே.
திமுக என்பது திராவிடத்தை மறந்து விட்டு
சார், ஸ்டாலின் பெரிய தலைவர் தானே சார், முதல்வரா இருக்காரு.
ஸ்டாலின் பெரிய தலைவர் தானே, முதல்வரா இருக்காரு.
கொஞ்ச நாளைக்கு தானே.
ஓகே.
இப்ப இங்க இருக்காரா? அவரால் கட்டுப்பட முடிஞ்சுதா கட்சியை?
ம்.
இருநூறுக்கு இருநூறு ஜெயிப்பேன்னு ஜெயிக்க முடிஞ்சதுங்களா? ஸ்டாலின் ஒரு மாபெரும் தலைவர், ஐம்பது ஆண்டுகள் அரசியல் இருந்திருக்கிறார், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
ஆனால் நரேந்திர மோடி நரேந்திர மோடி என்று சொல்லி சொல்லி சிறுபான்மையினுடைய ஓட்டை வாங்குவதற்காக பாஜக துவேஷம் செஞ்சீங்கன்னா சிம்பத்தி ஓட்டு வருதுங்களே அவங்களுக்கு, அதுவே திரும்பி போடுவாங்க அவங்க.
ஓகே.
எவ்வளவு நாள் நீங்க அடிக்க முடியுங்க?
ஓகே. ம்.
இப்ப ஐயா கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதா மறந்த பிறகு ரஜினிகாந்த், கமல்ஹாசன்லாம் அரசியல்ல வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு வராது இருந்த பொழுது இப்ப விஜய் வந்திருக்கிறேன் என்று சொன்ன போது இதெல்லாம் ஒரு அவுட்ஃபிட் வர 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 அந்த திமுக ஓட்டு வாங்கி குறைஞ்சிட்டே வருதுங்களே.
ஓகே சார். ம்.
நான் சென்னையில இருந்த பொழுது திமுகவுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்திருந்தது. இப்ப பாருங்க இருபத்தி எட்டு கூட இல்லைங்களே.
ம்.
இப்போ மு க ஸ்டாலினுடைய அரசு அதிமுக எம்எல்ஏக்களால் தான் நடக்கிறதே தவிர, அதாவது அந்த செல்வ கணபதி, ரகுபதி, நம்ம பெரியசாமி, ராஜகண்ணப்பன் இவங்கெல்லாம் வச்சுதான் நடக்கிறாங்க.
ம்.
டிஎம்கே கோர் ஓட்டு பேங்க் வந்து ஐம்பது பர்சன்ட் இருந்ததெல்லாம் இருபது பர்சன்ட் கூட இல்லைங்களே ராபின்சன்.
ஓகே சார், இப்போ வந்து வட இந்தியாவில் காங்கிரஸ் தோக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது திமுக தான்னு சொல்ல வரீங்களா?
அப்படி சொல்ல அப்படி சொல்ல முடியாது. தோக்கத்துக்கு காரணம் ராகுல் காந்தி.
ம். ஓகே.
அந்த ராகுல் காந்தி பிரதமராக முயற்சித்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாண்புமிகு.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணாரு? இருபத்தி நாலுல பிரைம் மினிஸ்டர் யார் வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும்னாரு. நரேந்திர மோடி வந்து வச்சாரு. இப்ப என்ன திமுக நினைச்சது?
சார், இப்போ வந்து இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் ஹெட்லைன்ஸில் தந்தியில் போட்டிருக்காங்க, தின தினத்தந்தி தினகரனில் போட்டிருக்காங்க, தினத்தந்தியில் போட்டிருக்காங்க, விஜயுடன் ராகுல் காந்தி பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை கேட்டிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடக்குதா ஏதாவது?
பதில் எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பாத்தீங்கன்னா
ம்.
ராகுல் காந்தி ஒரு மனக்குழப்பவாதி, Confused person.
ஓகே. ம்.
அவருக்கு எந்த சுய புத்தி கிடையாது.
ம்.
எங்கெங்கெல்லாம் கும்பல் இருக்குதோ அங்க போயிடுவாரு.
ஓ!
அவருக்குன்னு ஒரு எப்ப பாருங்க ஜென்சின்றாரு, தடால்னுட்டு ஓட்டு சோரிங்கிறாரு, இவிஎங்கிறாரு.
ம்.
இவர் எப்படிங்க ஜெயிச்சாரு? இவங்களுடைய சிஸ்டர் எப்படிங்க ஜெயிச்சாங்க? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், தமிழகத்தில் ப சிதம்பரத்துடைய மகன் எப்படி ஜெயிச்சாரு? காரைக்குடியில நம்ம இவர் சிவகங்கால நம்ம இவர் நம்ம கார்த்தி சிதம்பரம் அவரே சொல்லியிருக்காரு, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நம்ம பிளே இது பண்ணக்கூடாது, பிளேம் பண்ணக்கூடாதுன்னு, ஓட்டு சோரி இல்லைன்னுட்டு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிற பார்த்தீங்கன்னா விஜய் நல்ல கூட்டம் வருதுங்க. தமிழகத்தில் விஜயை நெசுக்க வேண்டும் என்று திமுக நினைத்தது, நெசுக்கிட்டாங்க.
ஓகே. ம்.
திமுக அந்த கரூர் விஷயத்துல ஸ்பீட் பிரேக் போட்டாங்க.
ம்.
இப்போ பெரிய பெரிய கோவில் எல்லாம் தேர் ஓடுது பாருங்க. பார்த்த சாரதி கோவில்ல, அப்புறமா அந்த சில சில கோவில் எல்லாம் தேர் ஓடுது பாருங்க. மயிலாப்பூர்ல அது பெரிய தேர் ஓடிச்சு கீழே முட்டுக்கட்டை வைப்பாங்க ஒண்ணு, தேர் நிலைக்கு வரும்.
ஆமா.
கரூர் என்பது விஜயினுடைய தேரை முட்டுக்கட்டை வைத்தது செந்தில் பாலாஜி.
ம்.
ஆனால் தேர் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது.
ம்.
அந்த தேர்ல பயணம் பண்ணோன்னு பாக்குறாரு ராகுல் காந்தி. ரப்பாச ஏங்க, ஒரு ஒரு கட்சி திமுகவோட நீங்க ஃப்ரெண்டா இருக்கீங்க, அரை அலையன்ஸ்ல இருக்கீங்க, எப்படிங்க உங்களுக்கு மானம் சூடு சொரண ஒரு வெக்கம் இருக்குதுங்களா நீ விஜயோட பேசுறதுக்கு?
ம்.
திமுக முதுகுல குத்துறீங்க இல்லைங்களா நீங்க?
இல்ல, விஜயோட விஜயோட எல்லா கட்சிகளும் பேசுனாங்க.
துரோகம்
அதிமுக பேசுனாங்க, பாஜக பேசுனாங்க. காங்கிரஸ் பேசுறதுல மட்டும் என்ன தப்பு?
திமுக திமுக நீங்க அலையன்ஸ்ல இருக்கீங்களே, பாஜகவோட பேசுனா பாஜகவும் அதிமுகவும் அலையன்ஸ்ல இருக்காங்களே, தேர்ட் பார்ட்டியில போய் எப்படிங்க பேச முடியும்? மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டாப்போ எப்படிங்க அது?
ஓகே.
ஸ்ட்ராங் ஸ்ட்ராட்டஜி இல்லைங்களா?
ம்.
ஸ்டாலினுடைய பர்மிஷனோட பேசுறேங்கிறாங்க. ஸ்டாலின் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு எதுக்குங்க பர்மிஷன் கொடுத்தாரு அவரு? அது உண்மையா போய் அங்க ஸ்டாலின் தான் நிரூபிக்கணும்.
ம்.
இதை ராகுல் காந்தி சொல்லணும் இல்லையா? செல்வ பெருந்தகை சொல்றது யாவும் கேட்கறான்.
ஓகே.
ஆக மொத்தம் கண்டிப்பாக நான் டெல்லியில் கேள்விப்படுவது, கண்டிப்பாக விஜய் காங்கிரசுடன் சேருவதற்கான முயற்சிகளை அவர் செய்கிறார். காரணம், அவர் வந்து இப்போ இப்போ நம்ம ஒண்ணு டிஸ்கஸ் பண்ணோம் ராகுல் காந்தி பத்தி, விஜய் பத்தி நான் சொல்றேன்.
ம்.
Vijay has got huge attraction, யாரும் இல்லைன்னு சொல்ல. யங்கஸ்டர்ஸ் விஜய் இருப்பது திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது.
ஓகே.
அந்த திமுக காங்கிரஸ் அலையன்ஸை உடைச்சிட்டான்னு வச்சுங்க விஜய், திமுக அவுட்.
ம்.
அது திமுக விட மாட்டாரு. பெரிய பிரதரு, சின்ன பிரதரு, my elder பிரதர்லாம் சொல்றாருன்னு ஸ்டாலின் கதை விட்டாரு, பெரிய கதை ரீல் விட்டாரு ஸ்டாலின். அதெல்லாம் பார்த்தா பலிக்காதாங்க.
ம்.
இருந்தாலும் விஜய் கூட ஒரு கன்ஃபியூஸ்ட் பர்சனாக தான் நான் பார்க்கிறேன்.
விஜயுமே ஒரு கன்ஃபியூஸான ஆள் தான்.
கோர்ஸ் விஜய் ரெண்டு கன்ஃபியூஸ் பர்சன் சேர்றாங்கல்ல, எதுக்குங்க விஜய் அவரோட போகணும்?
ம்.
நான் முதலமைச்சர், எனக்கு தந்தி இருக்குது இருக்குன்னு சொன்னா திரு கரூருக்கு அப்புறம் எங்க ஸ்ட்ராட்டஜி மாத்திக்கணும் அவரு
இல்ல, அவர் அதுக்கு முன்னாடியே யார் கூட்டணிக்கு வந்தாலும் நான் சேர்த்துப்பேன்னு சொன்னாரு.
சொல்லிட்டாரு. எந்த யார் யார் சொல்றாரு?
ம்.
அவர் அதிமுக வந்தோடு சேர்த்துப்பாரு. எல்லாம் அதுக்கு ஒரு கண்ணி, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் போட்டிருக்காரு பாருங்க. நான் முதலமைச்சர், யாரும் அவரோட போக முடியாது.
ம்.
காங்கிரஸ் ஒத்துக்குதா?
ஓகே.
அப்போ விஜய் முதலமைச்சரா?
இல்ல, ஸ்டாலினை ஒத்துக்கிறப்போ அவங்க விஜய் முதலமைச்சரா ஒத்துக்க மாட்டாங்களா என்ன?
விஜய் காங்கிரசுடைய நிலைப்பாடு விஜயினுடைய நிலைப்பாடு ஒன்றாக இருக்கிறது என்று இருந்தாலும் ஸ்டாலினோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ சீட் கொடுக்குறது அத்தனை எம்எல்ஏ உறுதி. இவங்கிட்ட போனீங்கன்னா, விஜய் கிட்ட போனீங்கன்னா எழுபது சீட் கொடுத்தாங்கன்னா இருபது வருதுல என்ன இருக்கு உங்களுக்கு?
ஓகே.
இவர்கிட்ட இருபது கொடுத்துட்டு பதினஞ்சு எம்எல்ஏ அதுல உங்களுக்கு என்ன எது ஸ்ட்ரைக் ரேட் எது? அதெல்லாம் யோசிப்பாங்கல்ல, ரெண்டு சைடு யோசிப்பாங்கல்ல.
ஓகே. ம்.
எங்க நம்ம ராபின்சன் ராஜகோபாலனுக்கு தெரிஞ்சது ஸ்டாலினுக்கு தெரியாதையா இருக்கும்?
ம். கண்டிப்பா தெரியும்.
எத்தனையோ வருஷம் அரசியல் இருந்திருக்காரு, எத்தனையோ நூறு கணக்கான. அதை விட ஸ்டாலினுக்கு விட விஜய்க்கு வந்து அந்த சினிமாட்டோகிராஃபியில அவருக்கு எத்தனையோ ரியாக்ஷன்ஸ் வரும். அதையெல்லாம் விட்டுட்டு உறவு கண்டிப்பாக வர இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
ஓகே சார், இப்ப இவ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாலுமே
விஜய் விஜய் ராகுல் காந்தியினுடைய தொலைபேசி பேச்சு மூன்று முறை பேசியிருப்பதாக நான் பல தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
அவருக்கு இணைக்கக்கூடிய அளவிற்கு பிரவீன் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பிராமணர், ஒரு ஐயங்கார் தான் பண்ணிட்டு இருக்காரு. அதில் நான் பெருமை அடைகிறேன்.
ம். ம்.
இருப்பினும் கிஷோர் பிரசாந்த் கிஷோரை பாண்டே வைத்துக் கொண்டு எப்படி திமுக அரசாங்கத்திற்கு வந்ததோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில், அதே மாதிரி விஜய்க்கும் காங்கிரசுக்கும் நடுவே செய்வது இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான்.
ம்.
அவர் பல முறை பேசிவிட்டார்.
ஓகே.
ஓட்டு சோரியை பற்றி பேசியிருக்கிறார் விஜயுடன். இன்ஃபேக்ட் அவர் சொன்ன ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சீட்லேருந்து எழுபது சீட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு முப்பது சீட் ஜெயிக்குங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆட்சியில பங்கு தரேன்னு அப்புறம் அவங்க ஒத்துக்கிறாங்க.
ஓகே சார், அப்போ காங்கிரஸ் அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க.
என்னை பொறுத்த மட்டும் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மன் இவங்கெல்லாம் ஒத்துக்கிறாங்க. தம்பி ராபின்சன், உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், நீங்க வாயை கலரத்துனால நான் சொல்றேன்.
ம். ஓகே.
இப்போ நீங்க நம்ம மாணிக் தாக்கூர் இருக்காரு, ராகுல் காந்தி, இது எதுங்க, இது என்னதுங்க, இது
ம். காது சார்.
காது, சரியா?
ம். ம்.
இது காது, இது Right hand.
ஓகே. ம்.
இதெல்லாம் தான் மாணிக் தாக்கூர் ராகுல் காந்திக்கு.
ஓ.
ஜோதிமணி லெஃப்ட் ஹேண்ட், லெஃப்ட்.
ம்.
அவ்வளோ ரெண்டு ரெண்டு பேருக்கு காது. ராகு ராகுல் காந்தியுடைய காது ரெண்டு பேர் தான்.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே விஜயோட போனோம்னு சொல்றாங்க. ஆன்டி டிஎம்கேவா இருக்காங்க.
ஓகே.
குறைந்தது எட்டு காங்கிரஸ் எம்பிக்களில் ஏழு பேர் அகைன்ஸ்ட் டிஎம்கே, ஏழு பேர் திமுகவுடன் விட்டு விட்டு விஜயுடன் போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள், including Rajeshkumar C L P leader.
Okay.
ஸோ இந்த அழுத்தத்தினால்தான் ராகுல் காந்தி சொன்னார், ஒரு டோர் ஓபன் பண்ணி வைங்க பார்க்கலான்னு.
Okay okay sir. Sir நேற்று வந்து சென்னை தமிழ்நாடு முழுக்க வந்து தவெக சார்பில் எஸ்ஐஆருக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் முழக்கங்கள் வச்சுட்டு இருந்தாங்க. அதை வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு. செல்வ பெருந்தகை ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அதெல்லாம்? இதெல்லாம் வந்து ஒரு சமிக்கை, கூட்டணிக்கான ஒரு சமிக்கைன்னு எடுத்துக்கலாமா?
திமுகவுக்கு செய்யக்கூடிய துரோகமா தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
காங்கிரஸ்காரர்கள் செய்வது திமுகவுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம்.
ஓகே.
காங்கிரஸுடைய நிலைமை வந்து துரோகம் செய்வதே தான் காங்கிரஸுக்கு.
ம். ஓகே.
இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை.
ம்.
ஐயா கருணாநிதி இருந்த போதும் சரி, எம்ஜிஆர் இருந்த போதும் சரி, Congress betrayal party, fraud party.
ம்.
இந்தியாவில் இருக்கிற இடம்லாம் செத்து போச்சுங்க, தவசம் பண்ணிட்டாங்களே, அதுக்கு கர்மாதி பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன பேசுறீங்க?
ஓகே.
வட இந்தியாவில ரெண்டு எம்பிங்க, ரெண்டு சாரி எம்எல்ஏங்க வெஸ்ட் பெங்கால்ல.
ம்.
நீங்க உத்தரப்பிரதேசத்தில் பாத்தீங்கன்னா, பீகார்ல பாத்தீங்கன்னா ஆறு.
ம்.
எந்த இடத்துல அவங்க சிங்கிள் டிஜிட் மேல இருக்காங்க தமிழ்நாடு தவிர.
ம்.
இங்க மகாராஷ்டிரால இருக்காங்க. பட் இருந்தாலும் அவனுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் எல்லாம் ரெடியூஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது செல்வ பெருந்தகை தாவேக்காவுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் என்று சொன்னால் அதுதான் ராகுல் காந்தியுடைய மன நிலைப்பாட்டை மாற்றுகிறார், மறைமுகமாக செய்கிறார்கள் என்பதுதான் என் தாங்கள் கேட்ட கேள்விக்கு தாங்களே ஊர்ஜிதம் செய்து விட்டீர்கள்.
ம்.
நானும் அந்த செய்தியை பார்த்தேன்.
ம்.
அவங்கெல்லாம் இன் கான்டாக்ட் தான் இருக்காங்க என்பதை நான் ஊர்ஜிதம் செய்கிறேன்.
ஓகே ஓகே சார். சார் எஸ்ஐஆருக்கு எதிராக எஸ்ஐஆரை வந்து இவங்க வந்து திமுக வந்து ஹைஜாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக சார்பில் விஜயும் சொல்லியிருக்காரு. தாவேக்காவுடைய வாக்காளர்களை வந்து வாக்கு போட விடாம தடுக்க முயற்சிக்கிறாங்க சில சக்திகள், அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. திமுக வந்து எஸ்ஐஆர் விவகாரத்தில் ஹைஜாக் பண்றாங்களா சார் இந்த B L O sir?
I don't think so. நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை.
ஓகே.
விஜய் விஜய் வந்து ஒரு கன்ஃபியூஸ்ட் ஆனு சொல்றதுக்கு இது ஒரு அடையாளம் ராபின்சன்.
ம். Okay sir.
Vijay ஒரு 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 இடத்த சொல்றாரு, திமுகவும் பாஜகவும் கள்ள உறவு வச்சிருக்குதுன்னு சொல்றாரு.
ம். ம். ஆமா சொல்றாரு. கபட நாடகம், கள்ள உறவு.
கள்ள உறவு, கப நாடகம், எங்களுக்கு கொள்கை எதிரி, ஆயுத எதிரி, இதெல்லாம் சொல்றாரு.
ஆமா.
இப்போ அதே திமுக வந்து தவெகவை எப்படிங்க ஸ்டாப் பண்ணும்?
ம்.
பாஜக வந்து ஸ்டாப் பண்ணணும், இல்ல அதிமுக வந்து ஸ்டாப் பண்ணணும்.
ஆமா.
தவெக அப்ப தவெக வந்து இன்டைரக்டா சப்போர்ட் பண்றாங்களா எஸ்ஏஆர்?
ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது.
தவெக வந்து மோடியை சப்போர்ட் பண்றாரா, அமித்ஷா சப்போர்ட் பண்றாரா? அப்போ
ஓ! இப்படி இந்த கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கலாங்களா சார் அத?
இந்த கண்ணோட்டத்தை பார்க்கலாம் இல்லையோ?
ம்.
இப்ப விஜய் சொல்லுகிறார் என்றால் தாவேக்காவுடைய வாக்கு வங்கிகளை திமுக ஒடுக்க பார்க்கிறது என்பதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. ரைட்?
ஆமா, ஆமா. அதுதான் பிரதான குற்றச்சாட்டு அதுதான்.
அப்போ அப்போ இவர் வந்து அமித்ஷா கொண்டு வந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை திமுகவிற்கு எதிராக செய்கிறார் என்று அதிமுகவும் பாஜகவும் திமுக மீது செய்கிறார் என்றால், அப்போ அது திமுகவுக்கு எதிராக பாஜகவிற்கு ஆதரவாக விஜய் செயல்படுகிறாரா?
ம். ம்.
ரெண்டு பக்கமும் ஒரு மூல்யம்.
ஓகே. Okay sir. Sir.
என்னை பொறுத்த மட்டில் விஜய் என்பவருக்கு நல்ல ரிசப்ஷன் இருக்குங்க.
ம். ம்.
அவர் வந்து இன்னும் untested person like Prashant Kishor.
Okay. ம்.
Amit நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலோ இல்ல மீதி பேர் இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட்ல கட்சி ஆரம்பிச்ச ஒண்ணுமே உங்களுக்கு வந்து எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் விஜயகாந்த் அடிச்சாருங்க.
ம்.
எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கருணாநிதி எதிர்த்துட்டு அப்ப நாலு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினான்னு நினைக்கிறேன் நான்.
சார் என்னன்னா சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட நாங்கள் என்டிஏல சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஆனால் நாமெல்லாம் பேசியிருந்தோம் கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா விஜய் என்டிஏல போய் சேருவாருன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு சிடிஆர் நிர்மல்குமார்னு எடுத்துக்கலாமா?
எதுவா இருந்தாலுங்க நான் எழுதி வச்சுங்க ராபின்சன், வள்ளுவம் நேயர்களுக்கு சொல்றேன், பொங்கலும் போது நிலைமை மாறிடுங்க.
ம். ம்.
தை பிறந்தால் வழி பிறக்குங்க.
ஓகே. ம்.
Anything can happen sir.
Okay.
இப்போ வந்து தமிழக அரசியலில் இரண்டு பார்வைகள். ஒண்ணு வந்து காங்கிரசும் விஜய் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா, பாமகவும் திமுகவும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா,
ம்.
தொல் திருமாவளவனால ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ஸ்ல அவரை ஓட்டு மேனேஜ் பண்ண முடியும், not through Tamil Nadu.
Okay, okay.
அவருடைய நிலைமை என்ன ஆகும்? அவர் நிச்சயமா காங்கிரஸ் பக்கம் போயிடுவார். இந்த மாசத்துக்கு பதினஞ்சு கோடி வாங்கியிருந்தாங்களே கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் திமுகல இருந்து, அவங்க மூட்டை கட்டின விஜய் பக்கம் போடுவாங்க.
ஓ! ம்.
கம்யூனிஸ்ட் கொள்கை என்ன இருக்குதுங்க? பதினஞ்சு கோடி மாசத்துக்கு கொடுத்தீங்கன்னா ஆயிரத்தி போயிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க. இந்தியாவில கம்யூனிஸ்ட் கட்சி செத்து போயிடுச்சுங்களே சார், எங்கேயுமே இல்லைங்களே சார்.
ம். ஓகே.
அது மாதிரி தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்குது, கேரளால இருக்குது, டெல்லி யூனிவர்சிட்டியில ஜேஎன்யூ டீ கடையில உட்காந்து பேசுறாங்க, அதோட சரி. கம்யூனிஸ்ட் கட்சி செத்து போயிடுச்சு.
ஓகே. ஓகே.
பார்த்த கண்டிப்பாக பொங்கலுக்கு அப்புறம் தை பிறந்தால் வழி பிறக்கும். என்னை பொறுத்து மட்டும் காங்கிரசுடைய நிலைப்பாடு விஜயுடன் போகுமே ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய கூட்டணிகள் மாறும், செதறும், ஒட்டு போகும், வெட்டி போகும்.
ம். ஓகே.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது திருவாரூர்ல seeman அவர்கள் நடத்திய தண்ணீர்கள் மாநாடு, இந்த தண்ணீர்கள் மாநாடு விவசாயிகள் மத்தியிலும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. எப்படி சார் பாக்குறீங்க சார்?
தம்பி, ஒன்னே ஒண்ணு, நம்ம வந்து டெல்லியிலேருந்து சீமானை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அவர் ஒரு ஒரு டெஸ்டட் லீடர்.
ம். ஓகே.
ஏற்கனவே அவங்க பல தேர்தல்களில் இருந்து
ம்.
வெற்றி பெற்றாரோ தோல்வி பெற்றாரோ பல ஐம்பது பர்சன்ட் பெண்மணிகளுக்கு சீட்டு தரேன்னு சொல்லிட்டு தமிழை பற்றி பேசக்கூடிய அளவிற்கு உயர்ந்த ஒரு செல்வாக்குடைய தலைவர்.
ம். ம்.
ஒரு செக்ஷன் ஆஃப் லீடர்ஸ் கிட்ட அவர் நல்ல ஃபாலோயிங் இருக்கதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
குறிப்பாக அவர் வணங்கக்கூடிய தலைவர்.
ம்.
நான் தினமணியில் பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்று வரை ஐயா seeman வந்து வெரி யங் லீடர்.
ம்.
அப்போ கண்டிப்பாக தமிழர்களை பாதுகாத்த ஈழப்பெருந்தலைவர் பிரபாகரனுக்கு அவர் ஆதரவு தெரிவிப்பதனால்
ம்.
அவருக்கு இருக்கக்கூடிய மரியாதை இளம் தமிழர்களிடையே, இளம் நண்பர்களிடையே இருக்கிறது.
ம்.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் இதே டாக்டர் மன்மோகன் சிங் அரசாங்கம் சோனியா காந்தி கூறியதன் பேர் என்னுடைய கணவரை குடைந்த தமிழ் குடும்பத்தை வேரோடு அடிப்பேன், ஒழிப்பேன், தமிழ் இனத்தை அடிப்பேன் என்று மூன்று லட்சம் தமிழர்களை கொலை செய்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துடன் சேர்ந்து கொண்டிருந்த அந்த காங்கிரசுடைய ஆட்சியை seeman எதிர்த்தார்.
ம். ம்.
ஆக மொத்தம் சீமானுக்கு என்று ஒரு பங்கு வாக்கு இருக்கிறது தமிழகத்தில்.
ஓகே.
அந்த பர்சன்டேஜ் வந்து எவ்வளவு விட்டுருங்க, it may go up, it may come down.
ம். Okay.
ஆனால் seeman தனக்கு என்று ஒரு பாதையை வகுத்தவர்.
ஓகே.
அவர் தண்ணீர் பற்றி பேசுகிறார், ஆடு மாடு பற்றி பேசுகிறார் என்றால் அவர் ஒரு நூதன அரசியலை கண்டுபிடிக்கிறார்.
ஓகே.
அந்த seeman வந்தது விஜய்க்கும் திருமாவளவனுக்கும் தான் ஆபத்தாக இருக்குமே தவிர வேற ஒண்ணுத்து கிடையாது. seeman வந்து எந்த கட்சியோட கூட்டு போக மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவரை நான் நன்றாக அறிந்தவனால் நான் சொல்றேன்.
ஓகே. ஓகே.
இருப்பினும் seeman ஒருவேளை திமுகவுக்கு ஆதரவாக இன்டைரக்டா பண்ணார்னு வச்சுங்க, அந்த வாக்கு வங்கிகள் குறையும், சீமானுடைய மதிப்பு குறையும்.
ம். ம்.
இருந்தாலும் பெண்மணிகளிடையே இருக்கக்கூடிய ஆதிக்கம் சீமானுக்கு குறையும்.
ஓகே.
சீ சீமான்னால திமுக மீண்டும் ஆட்சி வருவதற்கான ஒரு ஏற்பாடுகளை திமுக தனக்குத்தானே செய்து கொள்ளும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay. Okay sir. Okay. Okay. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட்க்கும் நன்றி சார்.